அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாடு அதன் சிறப்புற வளர வேண்டுமென்றாலும், வளர்ச்சி அடைய வேண்டுமென்றாலும், அது சிறப்புற அந்த நாடு திகழ வேண்டுமென்றாலும் அதன் ஆட்சியாளர்களுக்கு முக்கிய பங்குண்டு. அதைத்தான் இன்று இந்தியா கண்டுகொண்டிருக்கிறது. இந்தியாவை தாக்கி அல்லது அமுக்கி வைக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உட்பட்ட ஒரு பெரும் கூட்டமே முயற்சி செய்து கொண்டிருந்த போது அவர்களின் உற்ற உறவுகளையே தங்கள் வளையத்துக்குள் கொண்டு வந்து ஐரோப்பிய யூனியன் மொத்தமும் இந்தியாவுடன் கைகோர்க்கும் அளவுக்கு மாற்றி இருக்கிறது. இந்தியா தனது வியாபார ஒப்பந்தங்களை விரிவுபடுத்தி இருக்கிறது, தங்களுடைய வியாபார பிரதேசங்களையும் விரிவாக்கி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உலக அளவில் உருவாக்கி இருக்கிறது. ட்ரம்பின் ட்ரெஷரி செக்ரட்டரி உட்பட அனைவரும் இப்போது கதறுகின்ற பேட்டிகளும் செய்திகளும் எல்லாம் ஊடகங்களில் பரவியும் கிடக்கின்றன. இந்தியா இப்படி ஒரு வல்லரசையே கதற வைத்திருப்பதும் வல்லரசுக்கே டஃப் கொடுத்திருப்பதும் மிகப்பெரிய ஒரு வியப்பாக மாறியிருக்கிறது. இது காலத்தின் கட்டாயமா இல்லை இந்தியாவின் ராஜதந்திரமா என்பதெல்லாம் இந்த செய்தியினூடே நமக்கு புரிய வரும். பாருங்கள், அப்படி என்ன ஐரோப்பிய யூனியனுடன் இந்தியா செய்து கொண்ட ஒப்பந்தம், அதனால் வருகின்ற நன்மைகள் என்ன என்பதை இந்த பதிவில் நாம் பார்ப்போம். வாருங்கள். பொதுவாக நம் நாட்டு உற்பத்திகள் பாதிக்கப்படக்கூடாது, உற்பத்தியாளர்கள் அல்லது நிறுவனங்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்கு வெளிநாட்டிலிருந்து வருகின்ற பொருட்களுக்கு எப்போதுமே இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு நாம் ஒரு வரியை அதிகமாக விதிப்பதுண்டு. அந்த வகையில் ஐரோப்பாவிலிருந்தோ அமெரிக்காவிலிருந்தோ வருகின்ற பொருட்களுக்கு அதிக வரி உண்டு. அதனால் அந்த பொருட்கள் உள்நாட்டில் விலை அதிகமாக இருக்கும். எனவே சாதாரணமாக லோக்கலில் கிடைக்கின்ற பொருட்கள் ஈஸியாக நம்மால் வாங்க முடிகிறது என்பதும் உண்மை. தற்போது ஃப்ரீ ட்ரேட் என்று ஐரோப்பிய யூனியன்களுடனெல்லாம் இந்த கையெழுத்தாகும் போது உள்நாட்டு உற்பத்திகளும் உள்நாட்டு நிறுவனங்களும் பாதிக்கப்படாதா என்ற கேள்வி எல்லோருக்கும் வரும். அந்த கேள்வி பல கோணங்களிலிருந்தும் எழுப்பப்படுகிறது என்பதும் உண்மை. அதை பற்றி தான் நாம் விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது மிக காலத்தின் கட்டாயம். அதானது ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே பணக்கார நாடுகள் கிடையாது. ஐரோப்பிய யூனியனில் சுமார் 27 நாடுகள் இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இவை எல்லாமே பணக்கார நாடுகள் அல்ல. இந்த பல நாடுகளும் அன்றாடங்காட்சிகளாக இருக்கின்ற நாடுகளும் இருக்கின்றன, மிகப்பெரிய பணக்கார நாடுகள் இருக்கின்றன, சாதாரணமாக வாழ்வியல் வசதி கொண்ட நாடுகள் இருக்கின்றன. ஆனால் இவற்றில் பெரும்பான்மையான நாடுகள் வளர்ச்சியடைந்த நாடுகளாக கருதப்படுகின்றன என்பது உண்மை. அல்லாமல் இவர்கள் சின்ன சின்ன மொழி வித்தியாசங்களால் பிரிந்து கிடக்கின்றனவே ஒழிய இந்தியாவை விட மிகப்பெரிய நாடோ அல்லது மிகப்பெரிய வசதி கொண்டவைகளோ அல்ல என்பதுதான் உண்மை. இவை ஓரளவு பொருளாதார வசதி பெற்ற நாடுகள். இந்த நாடுகளில் இன்று இவர்களுக்கு ஒரு சாதாரண குறைந்த உற்பத்தியில் குறைந்த செலவில் தயாரிக்கப்படுகின்ற பொருட்கள், ஒரு தரமான பொருட்கள் இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அங்கு அதை உற்பத்தி செய்யும் போது அவர்களின் வாழ்வியல் முறையும் வாழ்க்கை தர மேம்பாடும் எல்லாம் வைத்து கணக்கு போட்டு பார்க்கும்போது இங்கு ஒரு பொருளை 100 ரூபாய்க்கு உற்பத்தி செய்ய முடிகிறது என்றால் அங்கு கிட்டத்தட்ட 1500 ரூபாய் செலவு பண்ணி அந்த பொருளை உற்பத்தி செய்ய வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. ஏனென்றால் அங்குள்ள நிறுவனங்கள் நிறுவுவது, சம்பளம் கொடுப்பது, அங்குள்ள மற்றபடியுள்ள செலவுகள் எல்லாம் வைத்து கணக்கு பார்க்கும்போது இவர்களின் வாழ்வாதாரம் அல்லது உற்பத்தி செலவு மிகப்பெரிய அளவில் கூடுகிறது. அதனால் இவர்கள் குறைந்த உற்பத்தி செலவு கொண்ட நாடுகளிலிருந்து பொருட்களை எதிர்பார்க்கிறார்கள். சீனாவின் பொருட்கள் தரமற்றவையாக இருப்பது மட்டுமல்லாமல் இவர்கள் அதிக ஆதிக்க சக்தியோடும் ஆதிக்க மனோபாவத்தோடும் செயல்படுவதால் அவர்கள் பல பாதிப்புகளை ஐரோப்பிய யூனியன்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் தான் மாற்று சக்தியாக India, make in India, Atmanirbhar Bharat போன்ற பல திட்டங்களால் உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கி அதை வெளிநாடுகளில் ஏற்றுமதி செய்யும் நோக்கத்தோடும் வெளிநாடுகளில் வர்த்தகம் செய்யும் நோக்கத்தோடும் இந்தியா தனது வளர்ச்சி கரங்களையும் சிறகுகளையும் விரிக்க ஆரம்பித்ததை அவர்களுக்கு ஒரு வரதானமாக ஐரோப்பிய நாடுகள் கருதுகின்றன. அப்படி இருக்கும்போதுதான் ட்ரம்ப் தன் சுயநலத்திற்காக இந்தியா மேல் ஒரு அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பித்தது. ரஷ்யா உக்ரைன் போரின் காரணம் காட்டி பொருளாதார தடை போன்ற பல உத்தரவுகளை கொண்டு வந்தது. ஆனால் ஐரோப்பிய யூனியன் உடனே விழித்துக் கொண்டது. ஆனால் ட்ரம்ப் நமக்காக துணை நிற்கிறாரா இல்லை நமக்கு ஆப்பு அடிக்கிறாரா என்ற வகையில் ஐரோப்பிய யூனியன்கள் சிந்திக்க தொடங்கியன. என்ன காரணம், அமெரிக்காவின் பின்னால் சென்று கொண்டு இருக்கும்போது எப்போதுமே பல பாதிப்புக்குள்ளாகிறார்கள். ஏனென்றால் ரஷ்யாவிடமிருந்து பைப்லைன் மூலமாக எரிபொருளை பெற்றுக் கொண்டிருந்த ஐரோப்பிய யூனியன் நாடுகள் பலவும் அந்த ஈஸியாக விலை குறைவாக கிடைத்துக் கொண்டிருந்ததை தவிர்த்து அமெரிக்காவால் தற்போது இந்தியாவிடமிருந்து வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருகிறது. இந்தியா என்ன செய்கிறது? ரஷ்யாவிடமிருந்து எரிபொருளை வாங்கி அதை சுத்திகரித்து பெட்ரோல் டீசலாக பிரித்தெடுத்து ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு விலைக்கு விற்கிறது. அதாவது இரண்டாவது கட்ட விலைக்கு விற்று லாபத்தை ஈட்டுகிறது. இங்கு இப்படி பல வகைகளிலும் ஐரோப்பிய யூனியன் நாடுகள் அமெரிக்காவின் தாந்தோன்றித்தனத்தால் பாதிக்கப்படுவதை அவர்கள் உணர்ந்து விட்டார்கள். அதனால் அவர்கள் தற்போது என்ன கருதுகிறார்கள்? நமக்கு சீனாவுக்கு நிகராக அல்லது இணையான ஒரு நாடு, நமது குறைந்த உற்பத்தி செலவு கொண்ட ஒரு நாடு, நம் தரமான நம்பகத்தகுந்த ஒரு நாடாக இருப்பதால் இந்தியாவை பயன்படுத்துவதை ஐரோப்பிய யூனியன் நாடுகள் விரும்புகின்றன. எனவே அவர்கள் இந்தியாவுடன் ஒரு ஒப்பந்தங்கள் போடுவதற்கு முன்வந்திருக்கின்றன. ஏற்கனவே ஜெர்மனி, பிரான்ஸ், இட்டலி போன்ற நாடுகள் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டு இந்தியாவுடன் டீல் செய்தது அவர்களுக்கு பெரிய நன்மைகளை உருவாக்குவதை பார்த்தபோது ஒட்டுமொத்த ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் விரும்புகின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். இவற்றில் ஒரு சில நாடுகள் அமெரிக்காவிற்கு சிங்கி அடிக்கின்ற நாடுகளாக இருந்தாலும் அவர்களும் பொருளாதார ரீதியாக மிக முன்னணியில் இல்லாததால் அவர்களுக்கும் இந்தியா பொருட்கள் தேவைப்படுவதால் இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. 27 நாடுகளுடன் ஒப்பந்தம் செய்யும் போது இந்தியாவின் ஏற்றுமதியும் பன்மடங்கு அதிகரிக்கும் என்பதிலும் மாற்றமில்லை. இதில் ஒரு வித்தியாசம் என்னவென்றால், இந்த நாடுகள் அனைத்தும் வளர்ந்த நாடுகளாக கருதப்படுவதால் இந்தியாவிலிருந்து அங்கு கொண்டு போகின்ற எல்லா பொருட்களுக்கும் எந்த வரியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏற்றுமதி, இறக்குமதி மற்றும் சில செலவுகளை கூட சேர்த்து 110 ரூபாய்க்கோ 120 ரூபாய்க்கோ அந்த பொருளை அங்கு விற்க முடியும். அதனால் பெரும் லாபத்தை, அந்நிய கரன்சியை, அது அந்நிய செலவாணியை நம்மால் ஈட்ட முடியும். அதிக விலை இருக்காது. அதிக விலை இல்லாத காரணத்தால் அந்த நாடுகளில் உள்ளவர்களுக்கு இந்திய பொருட்கள் மீது அதிக பற்றுதல் வரும், அதிகமாக வாங்குவார்கள். எனவே நமது ஏற்றுமதி அதிகரித்துக் கொண்டே இருக்கும். எனவே ஒரு மிகப்பெரிய சந்தையாக ஐரோப்பிய யூனியன் நாடுகள் இந்தியாவிற்கு மாறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஏற்றுமதியை தரும். அதே நேரத்தில் ஐரோப்பிய யூனியன் நாடுகளிலிருந்தும் பொருட்கள் இங்கு வந்துவிட்டால் இங்குள்ள பொருட்கள் பாதிக்கப்படாதா, இங்குள்ள உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படாதா என்றால் அங்கிருந்து இங்கு இறக்குமதி ஆகும் பொருட்களை விட நாம் தான் அதிக அளவில் பொருட்களை ஏற்றுமதி செய்ய இயலும் என்பதால் இதில் அதிக லாபம் ஈட்டுவதும் அதிக நன்மை தரக்கூடியதும் இந்த ஒப்பந்தங்களால் இந்தியாவுக்குத்தான் என்பதுதான் உண்மை. ஆக அங்கிருந்து இங்கு இறக்குமதியாகின்ற பொருட்களை பார்த்து நாம் பயப்பட வேண்டிய அதிசயமே இல்லை. சொகுசு கார்களும் மதுபானங்களும் வேறு சில குறிப்பிட்ட பொருட்களும் மட்டும்தான் அதிகமாக அங்கிருந்து இறக்குமதி ஆகுமே தவிர இங்கிருந்து தான் அதிகப்படியான பொருட்கள் அங்கு ஏற்றுமதியாகும் என்பதைத்தான் நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். இனி அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இதுவரைக்கும் இறக்குமதியாகிக் கொண்டிருந்த மதுபானங்களுக்கு 150% என்றால் இனி அது 40% குறைந்துவிடும். வாகனங்களுக்கு இதுவரைக்கும் 110, அதாவது 90 முதல் 110% வரிகள் இருந்தது என்றால் இனி அது கிட்டத்தட்ட 30-40% வந்துவிடும். இது முதல் 5 ஆண்டில் 30% வரியும், பிறகு படிப்படியாக 10 ஆண்டுகளில் 10% வரி அளவிற்கு வரும் என்றும் சொல்கிறார்கள் அங்கிருந்து இறக்குமதி ஆகின்ற பொருட்களுக்கு. அதே சமயம் நாம் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு இப்போதிலிருந்தே எந்த வரியும் கிடையாது என்பதுதான் உண்மை. அதாவது அவர்கள் பொருட்களுக்கு நாம் படிப்படியாக வரிகளை குறைத்து கொடுப்போம், அதாவது நாம் வளர்ச்சியடைய வளர்ச்சியடைய நம்மளுடைய வரி அளவை குறைத்து கொடுப்போம் என்ற அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வளர்ச்சியடைந்த நாடு என்பதால் நமது பொருட்களுக்கு எதற்குமே வரி கிடையாது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். மட்டுமல்ல, அவர்கள் தேவை அதிகமாக இருப்பதாலும் குறைந்த செலவில் இது சந்தைப்படுத்தப்படுவதாலும் அவர்கள் வரியே விதிப்பதில்லை என்ற ஒரு ஒத்துழைப்புக்கு வந்திருக்கிறார்கள். ஆக இந்தியாவின் டிமாண்டுகளை, இந்தியாவின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு ஐரோப்பிய யூனியன் நாடுகள் வந்திருப்பதுதான் இதில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது 2014க்கு முன்பேயே மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலேயே இதன் பேச்சுவார்த்தைகள் நடந்தது என்றாலும் இந்தியாவின் நிபந்தனைகளை ஐரோப்பிய நாடுகளோ மற்றவர்களோ ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தது என்பதுதான் உண்மை. அதனால் அந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகாமல் நீண்டு கொண்டே போனது. ஆனால் அதற்கு பிறகு வந்த மத்திய அரசு என்ன செய்தது என்றால் பிரான்ஸ், இட்டலி, ஜெர்மனி போன்ற நாடுகளுடன் வியாபார டீல்கள் வைக்க ஆரம்பித்தன. அதாவது இந்தியாவுக்கு தேவையான இராணுவ தளவாடங்களோ மற்றபடி உள்ள விஷயங்களை எல்லாம் அமெரிக்காவிடமிருந்தும் ரஷ்யாவிடமிருந்தும் மட்டுமே வாங்காமல் பிரான்ஸ், ஜெர்மனி, இட்டலி போன்ற மற்ற ஐரோப்பிய முன்னணி நாடுகளிலிருந்து வாங்க ஆரம்பித்து அவர்களுடன் ஒரு உறவை வளர்த்து ஒரு டீலிங்கை உருவாக்கி நட்பை உருவாக்கி அவர்களை இங்கு வரவழைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை மாற்றி தங்கள் வழிக்கு கொண்டு வந்ததுடன் அந்த நிபந்தனைகளை, இந்தியாவின் நிபந்தனைகளை அவர்களை ஏற்க வைத்து தற்போது இதை முற்றிலும் சக்சஸாக மாற்றியிருக்கிறது. எனவே அவர்களிடமிருந்து அதிக இறக்குமதி ஆவதை விட நம்மிடமிருந்து ஏற்றுமதி அதிகம் செய்ய முடியும் என்பதால் இதில் நமக்குத்தான் சாதகமாக இந்த ஒப்பந்தங்கள் மாறியிருப்பது மிக வியக்கத்தக்க மிக சிறப்பான ஒரு ஒப்பந்தமாகவே இது கருதப்படுகிறது. ஐரோப்பிய யூனியனை தங்கள் வழிக்கு கொண்டு வந்து இது செய்ததன் மூலம் அமெரிக்காவுக்கு டஃப் கொடுத்தது மட்டுமல்லாமல் அமெரிக்காவை புலம்ப வைத்திருக்கிறது. அதை அமெரிக்காவின் ட்ரெஷரி செக்ரட்டரி என்ன சொல்கிறார் என்றால், பாருங்கள், ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்காக நாங்கள் பாதுகாப்பிற்காக என்னெல்லாமோ செய்கிறோம், அவர்களின் முன்னேற்றத்திற்காக பல விஷயங்களை செய்திருக்கிறோம், பாதுகாப்பிற்காக செய்திருக்கிறோம். அப்படி இருந்தபோது கூட இந்தியா ரஷ்யாவிடமிருந்து ஆயில் வாங்கும்போது நாம் பொருளாதார தடை கொண்டு வந்த போது அவர்களும் அந்த பொருளாதார தடைக்கு ஒத்துழைத்து இந்தியாவிற்கு தடை விதிக்காமல் பாருங்கள், அமெரிக்கா பார்த்து கொண்டிருக்கும் போதே இந்தியாவிடம் இவர்கள் வியாபாரம், அதுவும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்களை எல்லாம் ஒப்பிடுகிறார்கள். இது எந்த அளவில் நியாயம்? இதெல்லாம் சரிதானா? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கிறதா என்று புலம்ப ஆரம்பித்திருப்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். உலகையே இது வியக்க வைத்திருக்கிறது. மற்ற நாடுகள் எல்லாம் ஐயையோ இது என்னதான் நடக்கிறது, இது எல்லாம் கனவா நனவா என்ற வகையில் இருக்கிறது. ஏனென்றால் அழுவதும் புலம்புவதும் ஒரு வல்லரசு என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்தியா ஒரு வல்லரசு அல்ல என்று பலரும் சொன்னாலும் உண்மையில் இன்று இந்தியா ஒரு வல்லரசை விட பெரிய அளவில் திறனோடும் திறமையோடும் சக்தியோடும் செயல்படுகிறது என்பதுதான் உண்மை. அதைத்தான் இங்கு நிரூபித்தும் காட்டியிருக்கிறது. இதை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இந்தியா வல்லரசு ஆகியிருக்கிறது என்பதை கருத வேண்டும். காரணம், ஒரு வல்லரசையே புலம்ப விட்டிருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக செய்து கொண்டிருந்த வழக்கம் போல ஒரு அடிமை சாசனத்தையும் அடிமைத்தனத்தையும் கொண்டு வரலாம், யூனிக் பவருடன் செயல்படலாம் என்று வந்தவர்களுக்கு இப்போது அவனையே தனிமைப்படுத்தி மற்ற நாடுகளிடமிருந்து ஒதுக்கி தனியாக நிறுத்தி புலம்ப வைத்திருக்கிறது என்பது இந்தியாவின் ஒரு ராஜ தந்திரம், சாணக்கிய தந்திரம் என்றே சொல்ல வேண்டும். அவர்கள் பின்னால் வாலாக பாதுகாப்பு தேடியும் பொருளாதார சக்தி தேடியும் உறவு தேடியும் எல்லாம் சென்று கொண்டிருந்த ஐரோப்பிய யூனியன் என்ற மிகப்பெரிய வாலையும் நட்பையும் அடுத்தனையும் இந்தியா தன் வளையத்துக்குள் கொண்டு வந்து தங்களுக்கு சாதகமான களமாக மாற்றியிருப்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை உருவாக்கியிருக்கிறது உலக அளவில். இது இந்தியாவுக்கு ஒரு ட்ரேடு டீல் மட்டுமல்ல, இந்தியாவின் தலைமை பண்புக்கான எடுத்துக்காட்டு. தன்னை எதிர்ப்பவர்களை எப்படி என்ன செய்வேன் என்பதை மிக கச்சிதமாக நடைமுறையில் காண்பித்திருக்கிறது. இந்தியாவை எதிர்த்த ஒவ்வொரு நாட்டு தலைவர்களையும் இந்தியா என்ன செய்தது என்று கடந்த கால வரலாறு. ஆனால் ஒரு வல்லரசை இந்தியாவால் என்ன செய்ய முடியும் என்பதை மௌனமாக இருந்த இந்தியாவை பற்றி யாரும் கணிக்க முடியவில்லை, கணிக்கவும் இல்லை. ஆனால் இப்போது அவர்களுக்கும் புரிந்திருக்கும் இந்தியா ஒரு வல்லரசை கூட கண்ணில் விரலை விட்டு எப்படி ஆட்டுகின்றது என்பதை. சும்மாவா இந்தியா என்பது இன்று மிகப்பெரிய ஒரு வல்லரசு என்பதை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். எப்படியோ ஃப்ரீ ட்ரேட் டீல் என்ற ஒரு ஆயுதத்தை வைத்தே அமெரிக்காவை குடைந்தெடுக்கிறது இந்தியா. சரி, இனி மீண்டும் இன்னொரு தகவலோடு மீண்டும் பார்ப்போம்.